வணக்கம். இன்றைய செய்தி காணொளியில் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்களுக்கு கொழும்பு நீதிமன்றத்தினால் பிணை வழங்கப்பட்டது தொடர்பான தகவல்களைத்தான் வழங்க இருக்கின்றேன். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி காணொளிக்குள் செல்வோம், வாருங்கள். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்ததாக ஒரு வழக்கு பொது சொத்துக்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதாவது அவர் அரச நிதியினை பயன்படுத்தி வெளிநாட்டு விஜயத்தினை மேற்கொண்டதாகவும் அதனால் நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் பணத்தை நாட்டுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாகவும் கூறி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி அவர்கள் அவருக்கு பிணையினை வழங்கியிருக்கின்றார்கள். அவருடைய நோய் தொடர்பான உடல்நிலை தொடர்பான விடயங்களை கருத்தில் கொண்டுதான் அவருக்கு இந்த பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்களுக்கு பாரதூரமான உயிராபத்து காணப்படுவதாக அவர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனோஜ பிரேமரத்ன தெரிவித்திருந்தார். Ranil விக்ரமசிங்கவின் உடல்நிலை தொடர்பாக ஒரு விளக்கத்தினை அவர் நீதிமன்றத்துக்கு வழங்கியிருந்தார். அந்த வகையில் Ranil விக்ரமசிங்கவிற்கு இதயத்தில் நான்கு அடைப்புகள் காணப்படுவதாகவும் அந்த நான்கு அடைப்புகளில் ஒரு அடைப்பு நூறு வீதமான அடைப்பை கொண்டுள்ளதாகவும் அந்த நான்கு அடைப்புகளும் இதயத்திற்கு அண்மையில் இருப்பதால் அவருக்கு சத்திர சிகிச்சையினை மேற்கொள்ள முடியாதுள்ளதாகவும் இவர் இந்த நான்கு அடைப்புகளுக்கும் மருத்துவ ஆலோசனையின் படி சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட வேண்டி இருப்பதாகவும் அவர் மன்றத்தின் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். அத்துடன் இல்லாமல் அவருக்கு சிறுநீரக பிரச்சனையும் உடலில் சோடியம் குறைபாடும் நீரிழிவு நோயும் குருதி அழுத்தம் மற்றும் நுரையீரல் நோய் ஆகியவற்றாலும் அவர் பீடிக்கப்பட்டிருப்பதாகவும் இதனால் அவரின் உயிருக்கு பாரதூரமான அச்சுறுத்தல் இருப்பதாகவும் ஆபத்து இருப்பதாகவும் அவருடைய சட்டத்தரணி நீதிமன்றத்தின் கவனத்தில் கொண்டு வந்து, எனவே இதனை கருத்தில் கொண்டு அவருக்கு பிணை வழங்கும்படி அவர் நீதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். பிரதி சொலிசிட்டர் திலீப பீரிஸ் வாதங்களை முன்வைக்கும் போது இந்த விசாரணையில் முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் விசாரிக்கப்பட்டதாகவும் அப்போது இந்த வெளிநாட்டு பயணத்திற்கான காரணமான அந்த அழைப்பிதழ் தொடர்பாக எவரும் உறுதி செய்யவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். அத்துடன் கடந்த வெள்ளிக்கிழமை தான் இருபத் அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் அன்றுதான் பிரதிவாதியினால் அழைப்புதல் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டதாகவும் இதை விசாரணை மூலம் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு அவரை தொடர்ந்து விளக்கமறியல் வைக்க வேண்டும் என்றும் பிரதி சொலிசிட்டர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஆனாலும் பிரதிவாதியின் உடல் நிலையை கருத்தில் கொண்டு அவர் நோயினால் பீடிக்கப்பட்டு பீடிக்கப்பட்டிருப்பதை கருத்தில் கொண்டு நீதிபதி அவர்கள் அவரை பிணையில் செல்ல அனுமதித்து இருக்கின்றார். இதுதான் இன்றைய விசேட செய்தி. இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக்கொண்டு வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கின்றேன்.